சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்துல குரு வீட்டில் தான் செவ்வாய் இருக்கிறார். விபத்து அப்படிங்கிறது ஏற்படும். குரு வீட்டில் இருக்கிறதுனால குரு பார்வை இருந்தது அப்படின்னா பாதிப்பு குறையும். இதுதான் விதி மூணு. எந்த லக்னமாக இருந்தாலும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்க விபத்து ஏற்படும். ரைட். அடுத்தது விதி நாலு. எந்த லக்னமாக இருந்தாலும் எட்டாம் அதி நாளில் இருக்க அல்லது நாலாம் அதிபதி எட்டில் இருக்க விபத்து ஏற்படும். எட்டாம் அதிபதி நாலில் இருந்தாலும் நாலாம் அதிபதி எட்டில் இருந்தாலுமே விபத்துக்கான அறிகுறி தான் அது. இது பாருங்கள், எட்டாம் அதிபதி கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டோம். எட்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் விபத்துக்கான அறிகுறி. அதே மாதிரி துலா லக்னம் எடுத்துக்கிட்டோம், நாலாம் அதிபதி எட்டில், இதுவும் விபத்துக்கான இதுதான். குரு பார்வை இருந்ததுன்னா பாதிப்பு குறையும், அவ்வளோதான். மீண்டும் அடுத்த விதியை அடுத்த காணொலியில் காக்கலாம். நன்றி, வணக்கம்.